ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோ வந்து எப்படியாவது ஹீரோயினோட ஆசையை நிறைவேற்றணும், அவள் கஷ்டத்தெல்லாம் போக்கணும், அவள் கண்ணீர் விடக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாரோ அப்போவே நம்ம ஹீரோயின் மேலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய அன்பு வந்துருச்சோ அப்படின்றது நமக்கு தோணுது. ஸோ அந்த அடிப்படையில் அவர் ஸ்டெப் எடுத்த விதம் வேறு லெவலு. அதை வந்து நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷப்படுத்தும்னு தெரிஞ்சே தான் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ மாண்டிசோரி கிளாஸ்க்கு, அதாவது வந்து கிளாஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்தோன்னே செம சந்தோஷப்படுறாங்க. பட் ஃபீஸுன்ற நிலையில் நிற்கிறப்ப அதை அவாய்ட் பண்ணுறாங்க. ஹீரோயின் பொறுத்தளவுக்கு அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எதையுமே தான் தான் சுயமாக செய்யணும் அப்படின்றதுல தெளிவாக இருப்பாங்க. ஸோ அவங்க நிலையை புரிஞ்சுக்கிட்டவர் எல்லா வகையிலுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு விஜய். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே அப்படின்ற நிலைக்கு நம்ம ஹீரோயின் ஒத்துக்கிட்டாங்க. இந்த விஷயம் வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறப்ப தானே சிறப்பாக இருக்கும். ஆல்ரெடி இங்கே கல்யாணம் ஆகல, அது இது எப்போ சிக்க வைப்போம் அப்படின்னு காத்துட்ருக்குறாங்க. இந்த நிலையில் ஹீரோயின் படிக்க போகிறா அப்படின்ற விஷயத்த மொத்த குடும்பத்திட்ட சொன்னோன்னே அவங்க வச்சு செய்யாமல் விட்டுருப்பாங்களா என்ன, இவ படிக்க போகிறா, இவ வந்து சரியாக ஏமாத்துக்காரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம போதும் பொண்ணு வேற பேசி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த குட்டி பாப்பா, இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னால் இப்படி இப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற லெவலில் எல்லோரும் கடுப்பாக தான் இருக்காங்க. இப்போ வந்து சாமி கிட்ட வச்சு முதல் முறையாக வந்து ஹீரோயினுக்காக ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு வித்யாம்மா சாமி கிட்ட வைக்கிறாங்க. எல்லாருமே சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபார்மை விஜய் நீயே ஃபில் பண்ணி குட்றா அப்படின்னு சொல்லிட்டு வித்யாம்மா சொல்கிறாங்க. ஸோ விஜய் வந்து ரொம்ப ஆர்வமாக நம்ம ஹீரோயினுக்காக அதை ஃபில் பண்ணுறாரு. ஸோ இதை வந்து ஹீரோயின் பார்க்குறாங்க. பட் இவங்க பார்க்குற விதமே வேறு மாதிரி இருக்குது. எப்பயுமே விஜய் மேலே வெறுப்பும் எரிச்சலுமாவும் திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாளாக விஜய் மேலே அவங்க ரொம்ப சாஃப்டாக தான் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்காக ஒன்று செய்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னே அவங்க ஹீரோயின் மூஞ்சில் வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. ஸோ இவங்க கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே உண்மையான அன்பு வந்துருமோ, நம்ம வெண்பாவை வெறுக்க வைக்கிறதுக்குள்ளே இவங்க கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருக்குள்ளே அன்பு வந்துருமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.